முஸ்லீம் நண்பர்களை தீவிரவாதியா காட்டுறான்னு அஹ், சொல்றீங்க. அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது நீங்க வழிமுறை எடுத்திருக்கீங்களா?
முஸ்லிம்களை பயங்கரவாதிகள்னு சித்தரிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கு எதிராக நீங்க என்ன பண்றீங்க? இப்படி பயங்கரவாதிகளை சினிமாவில் காட்டுறாங்க, பயங்கரவாதின்னு சித்தரிக்கிறாங்க, அந்த கருத்தை தகர்க்கக்கூடிய விதமா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இது போன்ற சபைகளும் அந்த கருத்தை தகர்ப்பதற்குரிய ஒரு பிரச்சாரம் தான். ஒரு பொய்யான பிரச்சாரத்தை அது பொய் என்று அம்பலப்படுத்தக்கூடிய இன்னொரு பிரச்சாரத்தின் மூலம் தான் முறியடிக்க முடியும். அப்ப முஸ்லிம்கள்னாலே பயங்கரவாதிகள் ஒரு பொய் பிரச்சாரம் செய்யப்படுகின்ற பொழுது, இல்ல அதை நம்பாதீங்க, அது உண்மைக்கு புறம்பானது, அப்படி கிடையாது, பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது. உலகத்தில் உள்ள நடப்புகள் நிகழ்வுகளை எல்லாம் பாருங்க, எல்லா பயங்கரவாதி முஸ்லிம்களா மட்டும்தான் இருக்கிறாங்களா? பயங்கரவாதம்னா என்ன? ஒரு மனிதனின் உயிரை நியாயமின்றி ஒருவன் கொலை செய்வானேயானால் அது பயங்கரவாதம். அதை நீங்க மதச்சாயம் பூசினா தான் பயங்கரவாதம், மதச்சாயம் பூசாவிட்டால் அது பயங்கரவாதம் இல்லைன்னா நீங்க சொல்லக்கூடாது. மனிதனின் உயிர் கொலை செய்வது என்பதுதான் பயங்கரவாதம். மனிதர்களின் உயிரை கொலை செய்யக்கூடியவர்கள் குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்களா? குண்டு வைப்பவர்கள் குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்களா? அவங்களுக்கு மதம் கிடையாது. அவங்கவுங்க நம்பக்கூடிய கருத்து, அவங்கவுங்க நம்பக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு ஒரு பின்னால் அவங்க ஒளிந்து கொள்வார்கள். ஒரு போர்வையின் பின்னால், மதத்தின் பின்னாலோ சாதியின் பின்னாலோ இனத்தின் பின்னாலேயோ ஒளிந்து கொள்வார்களே தவிர அவர்களை நாம குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம கருதக்கூடாது. இப்ப நீங்க பாருங்க, இலங்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கு ரொம்ப உதாரணம்லாம் தேவையில்லை. நம்ம அருகாமையில் உள்ள அண்டை நாடு இலங்கை. எத்தனை ஆண்டு காலமாக அங்கே வன்முறை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எத்தனை தமிழ் பேசக்கூடிய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த பயங்கரவாதம் எது? ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள், பெண்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட கொடுஞ்செயல்கள் நடைபெற்றதல்லவா? இது பயங்கரவாதமா இல்லையா? பயங்கரவாதம், மனித உயிரை கொல்வது அனைத்தும் பயங்கரவாதம் தானே. அப்ப இலங்கையில ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியானதற்கு காரணம் யார்? முஸ்லிம்களா? அந்த பயங்கரவாதத்துக்கு முஸ்லீம்னு பேர் வைக்க இயலுமா? அப்ப அங்கே அந்த பயங்கரவாதத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள் எதன் பின்னால் இருக்கிறார்கள்? சிங்களர் என்கிற ஒரு போர்வைக்கு பின்னால் இருக்கிறார்கள். அதனாலதான் அதை பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்பவும் நாம என்ன சொல்றோம்னா, அவங்களை எல்லாம் பௌத்த பயங்கரவாதிகள்னு சொல்லாதீங்க, மதத்துக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறோம். அது தனி நபரா பாருங்க. நம்ம பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதம் இருக்கத்தான் செய்யும். அதனால் அவர்கள் இந்த மதத்தை சார்ந்த பயங்கரவாதிகள்னு சொல்லாதீங்க, அந்த மதத்தோட தொடர்புபடுத்தாதீங்க. அந்த மதம் தான் முஸ்லீம்களை எல்லாம் கொல்லணும்னு சொல்லிச்சா? பௌத்த மதம் தான் அப்பாவி இந்துக்களை, தமிழ் பேசக்கூடிய தமிழர்களை எல்லாம் கொல்லுமாறு பௌத்த மதம் சொல்லிச்சா? சொல்லலையே. மதம் சொல்லாத பொழுது எப்படி அந்த மதத்தை நம்ம குற்றம் சாட்ட இயலும்? அப்ப இப்படியான பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் உலகளாவிய அளவுல இருப்பாங்க, ஒவ்வொரு மதத்திலும் இருப்பாங்க.
இப்ப நீங்க பலஸ்தீனை எடுத்துக்கொள்ளுங்கள். பலஸ்தீன்ல அப்பாவி மக்கள், சொந்த நாட்டு குடிமக்கள் அங்கிருந்து விரட்டப்படுறாங்க. செல்ல மறுப்பவர்கள் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். செல்ல மறுப்பவர்கள் குண்டுமழை பொழிந்து கொல்லப்படுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பலியாக இருக்கிறது. குழந்தைங்க செத்து போயிருக்கிறாங்க. குடியிருப்புகள் குண்டு வச்சு தகர்க்கப்படுகிறது. இது பயங்கரவாத செயலா இல்லையா? குழந்தைகளை கொன்னா அதுக்கு பேர் பயங்கரவாதம் இல்லையா? போருக்கு சம்பந்தம் இல்லாத அப்பாவி மக்களை கொன்றால் அதற்கு பேர் பயங்கரவாதம் இல்லையா? இந்த பயங்கரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் யார்? அமெரிக்காவில் உள்ளவர்கள், ரஷ்யாவில் உள்ளவர்கள், மேலை நாட்டை சார்ந்தவர்கள், குறிப்பா இஸ்ரேல். அமெரிக்காவினுடைய உதவியோடு இஸ்ரேலை சார்ந்தவர்கள் தான் இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். அவங்களுக்கு ஒரு மதம் இருக்கத்தானே செய்கிறது. அந்த மதத்தை நம்ம தொடர்புபடுத்தி சொல்றோமா? யூதர்களாக இருந்தா யூத பயங்கரவாதிகள் நம்ம சொல்றோமா? அப்படி சொல்ல வேண்டாம் தான் நம்ம சொல்றோம். அவங்க கிறிஸ்தவர்களா இருந்தா கிறிஸ்தவ பயங்கரவாதம். அமெரிக்கா எத்தனையோ நாடுகளின் மீது குண்டுமழை பொழிந்திருக்கிறது, எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதனால அவங்களுடைய மதத்தை பார்த்து இந்த மதம் பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிறதுன்னு சொல்லலாமா? மதத்தையே பயங்கரவாத மதம் ஆக்கலாமான்னு ஆக்கக்கூடாது. அப்ப இப்படி உலகத்தில் உள்ள எல்லா மூலையிலையும் தவறு செய்பவர்கள் ஏதேனும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள், ஏதேனும் ஒரு சாதியை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதனால் அந்த மதத்தோட நம்ம தொடர்புபடுத்தக்கூடாது. பயங்கரவாதியை பயங்கரவாதியை மட்டுமே பார்க்கணும். அவனுக்கு மதம் கிடையாது. அவன் எந்த மதத்தில் இருந்தாலும் அதிலிருந்து அவனை தனிமைப்படுத்த வேண்டும். இப்படியான விஷயங்களை மக்கள் மத்தியில சொல்லித்தான், பிரச்சாரம் செய்துதான் முஸ்லிம்கள் தான் பயங்கரவாதிகள் ஒரு பார்வை பார்க்கப்படுகிறது அல்லவா? அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கக்கூடிய விதமான பிரச்சாரங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதுபோல் இஸ்லாம் எந்த அளவிற்கு அமைதியை பரப்ப சொல்கிறது, இஸ்லாம் எந்த அளவிற்கு பிற மனிதர்களை நேசிக்க சொல்கிறது. முஸ்லிம் என்ன நினைக்கிறாங்கன்னா இஸ்லாம்னா பிற மதங்களை எல்லாம் வெறுக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. முகமது நபிகள் எங்கேயுமே அப்படி சொல்லலை. முஸ்லிம் அல்லாதவர்களை வெறுக்கும்படி எங்கேயுமே முகமது நபிகள் சொல்லலை. இன்னும் சொல்வதாக இருந்தால் முகமது நபிகள் அவர்களுடைய போதனை அனைவரையும் நேசிக்கும்படியாக இருந்தது. எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் நேசிக்க வேண்டும், அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு மனிதநேய பண்பைத்தான் எடுத்துரைத்தார்கள். அவங்க ஆட்சியாளராக இருந்த பொழுது, முகமது நபிகள் ஆட்சியாளராக இருந்த பொழுது அவங்களிடத்துல பணி செய்த ஒரு ஒரு இளைஞர் யார் தெரியுமா? முஸ்லீம் கிடையாது. நெருக்கமா பணி செய்த இளைஞர் முஸ்லீம் அல்லாத யூதர். அப்ப ஒரு யூத மதத்தை சார்ந்த இளைஞரை தனக்கு அருகாமையில் முகமது நபிகள் வைத்துக் கொண்டார்கள். தம்முடைய பணியாளராக வைத்துக் கொண்டார்கள். பணியாளர்னா என்ன? பர்சனலா பணி செய்யக்கூடியவர், தன்னுடைய ஒரு பாதுகாவலர் என்று கூட சொல்லலாம். அப்போ ஒரு, ஒரு முஸ்லிம் முகமது நபிகள் அவர்கள் முஸ்லிம் அல்லாத ஒரு, ஒரு யூதரை தம்முடைய பாதுகாவலராக தேர்வு செய்து வைத்திருக்கிறார்களே, எப்படி தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க? அவர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்த பொழுது அவரை சென்று நலம் விசாரித்தார்கள். அந்த யூத இளைஞரை சென்று நலம் விசாரித்தார்கள். இந்த அளவிற்கு மனிதநேயத்தோடு மதம் பாராமல் தான் பழகக்கூடியவர்களாக முகமது நபிகள் இருந்தாங்க. முகமது நபிகள் மதீனாவில் ஆட்சியாளராக இருந்த பொழுது யூத மதத்தை சார்ந்த ஒரு பெண் ஒருவர் முகமது நபிகளுக்கு ஆட்டிறைச்சியை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். முகமது நபிகள் அதை பெற்றுக் கொண்டார்கள். மதம் பார்க்கல.
இல்ல முஸ்லீமா இருந்தா தான் நான் அன்பளிப்பை வாங்குவேன், முஸ்லீம் அல்லாத நபர்னா நான் வாங்க மாட்டேன்லாம் சொல்லலை. யூதரா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவரா இருந்தாலும் சரி, அன்பளிப்பை தந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். தாமும் பிறருக்கு மதம் பாராமல் அன்பளிப்பு வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப இதுதான் இஸ்லாத்தினுடைய போதனையாக இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் அனைவரையும் நேசிக்க சொல்கிறது, அனைவருக்கும் உதவ சொல்கிறது, எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்க சொல்கிறது என்கிற இந்த பிரச்சாரத்தின் மூலம்தான் இஸ்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஒரு அமைதியை பரப்பக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது என்பதை சொல்வதின் வாயிலாகத்தான் முஸ்லிம்கள் தான் பயங்கரவாதிகள் கட்டப்படுகிற கதையை பொய்ன்னு நாம் அம்பலப்படுத்துவோம். அதை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.